தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Vladimir Putin ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டார்ல, வாப்பா மாஸ்கோ வந்துரு, நம்ம பேசுவோம், பிரச்சனை முடிச்சல அப்படின்ட்டு. அதுக்கு ஜெலன்ஸ்கி ஒரு பதில் கொடுத்திருக்காரு பாருங்க. இது புட்டினோட கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுரும். அப்பேற்பட்ட பதில கொடுத்திருக்காரு. இதை பத்தி பார்க்க போறோம். டொனால்ட் ட்ரம்ப் இந்த இஷ்யூல என்னதான் பண்ண போறாரு? இதுக்கப்புறம் புட்டின் கூட சேர்ந்து ஐரோப்பா பழி வாங்க ஆரம்பிச்சிருவார் போல இருக்கு. விஷயம் அப்படி போயிட்டு இருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இவரை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைச்சாரா, வா பேசி தீர்த்துப்போ அப்படின்ட்டு. சரி, ஜெலன்ஸ்கி என்ன ரியாக்ட் பண்ணுவார்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவ்வளோ மாதங்களும் அந்த கான்ஃபிளிக்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்ல. அவர் அதே மாதிரி தாங்க பண்ணியிருக்காரு. என்னது, நான் வருவதா, முடிஞ்சா நீங்க இங்க வாங்க அப்படின்னு இருக்காரு. புட்டினை யுக்ரைனை கூப்பிட்டுருக்காரு இவர். என்னென்ன சொல்லியிருக்காப்புல ஜெலன்ஸ்கினா, உண்மையிலேயே அமைதி பேச்சுவார்த்தை மூலமா போரை நிறுத்தலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க எதுக்காக யுக்ரைனுக்கு வரக்கூடாது? என்ன அங்க கூப்பிடுறீங்களா, அதுக்கு பதிலா நீங்க இங்க கிளம்பி வந்துருங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட எதை வேணாலும் ப்ரொபோஸ் பண்ணுங்க, இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலாம், அது எதை வேணாலும் சொல்லுங்க, நம்ம பேசி முடிச்சுப்போம் அப்படின்றாரு. அதாவது இந்த கான்ஃபிளிக்ட்ல யுக்ரைன் கை தான் ஓங்கியிருக்கு, ரஷ்யா பின்னாடி சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ப வைக்கிறாருங்க. சரி, இவர் சொல்றது உண்மையா இருக்குன்னு வைங்க. அப்புறம் எதுக்காக 22% யுக்ரைன் நிலப்பரப்பு ரஷ்யா கிட்ட போயிருக்கு? எதுக்கு ட்ரம்ப் பஞ்சாயத்து பேச வரணும்? நமக்கே தெரியுது யாரு கை மேல இருக்கு யாரு கை கீழே இருக்குன்னு. ஆனா சர்வதேச அரங்கில் அந்த ஈகோ விட மாட்டாங்களே ஒரு நாட்டு தலைவர்களும். ஏன்னா அங்கே நேரில் போயிட்டாருனாலே சரண்டானது சமமாக பார்க்கப்படும். இதனால இவரோட பேருக்கும் ஒரு பெரிய அடி வாங்குமா? அதனால என்னவோ நீங்க கிளம்பி வந்து இங்க சொல்லுங்க, நம்ம பேசிப்போம் அப்படின்றாரு. என் நாட்டை அடியோ அடின்னு போட்டு அடிச்சு தோச்சிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ தூரம் என் நாடு தாக்குதலுக்கு உட்படும் போது நான் எப்படிங்க அமைதியாக வந்து உங்ககிட்ட பேச முடியும்? எனக்கு இது பொருந்தலைங்க நீங்க சொல்றது அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. நான் இந்த பயங்கரவாதத்தோட ஒரு பெரும் நாடா, அதோட ஒட்டுமொத்த உருவமாக கருதப்படுற ரஷ்யா அங்கெல்லாம் கிளம்பி வர முடியாதுன்னு டெரரிஸ்ட்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இப்போ புட்டினே யோசிப்பாரு, அவசரப்பட்டு கூப்பிட்டோமோ இன்னும் கொஞ்சம் அடி அடி அடிச்சிருக்கலாமோ அப்படின்ட்டு. புட்டினோட இன்வைட் இருக்குல்ல, இது ஏதோ ஒரு நல்ல எண்ணத்துல பண்றாருலாம் நினைச்சுக்காதீங்க. அவர் ஒரு பொலிட்டிக்கல் கேம் ஆடிட்டு இருக்காரு. அது எனக்கு புரியுது, மற்றவங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இது எதுக்காக பண்றாரு தெரியுமா? இந்த அமைதி பேச்சுவார்த்தை சார்ந்து ட்ரம்ப் தலையிட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காருல, அதுல தாமதம் ஏற்படுத்தணும். ரஷ்யாவுக்கு மேல நிறைய நாடுகள் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா இந்தியா, சைனா, நிறைய நாடுகள் வேணா போற நிறுத்துங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுல டவுன் பிளே பண்ணதான் அவர் இது போல நடிக்கிறாரு, என்னை இன்வைட் பண்ணி அப்படின்றாருங்க.
அவரு அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு கேம் ஆடுறதா சொல்லியிருக்காரு. இதுதான் அல்டிமேட் ஸ்டேட்மெண்ட்டே. இதில் இதுவரை காலமும் அமெரிக்கா தான் எங்களை பாதுகாக்குது, அமெரிக்கா தான் எங்களை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இருந்த ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அதிபராக வந்த பிற்பாடு அமெரிக்கா ரஷ்யா சேர்ந்து கேம் ஆடுதுங்க அப்படின்னு ஓப்பனாக இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது எங்கே போய் முடிய போகுது தெரியல. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்குள்ள ரஷ்யாவோட அட்டாக் இருக்குல்ல, அது இன்னும் ப்ரூட்டலாக போயிடும் போல இருக்கு. Because இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு இதுவரை காலமும் அவங்க இந்த அளவுக்கு அடி எங்களை அடிச்சது இல்லைங்க, இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த மாதம் பிறந்த ஒரு 6 நாட்களாக இருக்கா, இந்த 6 நாட்களுக்குள்ளேயே 1300 UAVஸை வச்சு எங்களை அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக அவ்வளோ அடி அடிச்சிருக்காங்க யுக்ரைனை. இது பத்தாதுன்னு கிட்டத்தட்ட 900 கைடட் ஏரியல் பாம்ஸ் இருக்குல்ல, அதை எங்க மேலே போட்டிருக்காங்க ரஷ்யன்ஸு. 50 மிசைல்ஸ் வரைக்கும், அதுவும் வெவ்வேறு டைப்ல இருக்க ஒரு ஒரு மிசைல் ஏதோ சோதனை காலம் மாதிரி யுக்ரைனை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ அடியை 6 நாட்கள் அடிச்சுட்டு வா பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டா நான் எப்படிங்க போக முடியும் அப்படின்னு கேள்வியை நம்ம கிட்ட திரும்ப கேட்டார் ஜெலன்ஸ்கி. நீங்க சொல்லுங்க மக்களே, ஜெலன்ஸ்கி போகணுமா போகக்கூடாதா? சரி ரைட்டு. அல்லார் கேரிஸ் எஸ்டோனியா இருக்குல்ல, அதோட பிரசிடென்ட், நேட்டோல இருக்கிற ஒரு நாடுங்க இது. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல ரஷ்யாவுக்கு அருகில, எல்லாரும் உஷாரா இருங்கப்பா, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது தெரியல, எல்லாருமே கிட்டத்தட்ட போருக்கு மேலே ரெடி ஆயிடுங்க, அதான் நமக்கு நல்லது அப்படின்றாரு. அதுக்கான காரணம் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா எப்போ வேணா நம்மளை கழட்டி விட்டுரும், அவங்க இந்த சோல்ஜர்ஸை நிலைநிறுத்தி வச்சிருக்காங்களே இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பார்டர்ல, நேட்டோ மெம்பர்ஸாக இருக்கிற நாடுகளோட பார்டர்ஸ்ல, அங்கேருந்து அவங்க எப்போ வேணாலும் அந்த படைகளை திரும்ப பெற்றுக்கலாம், அமெரிக்கா இதை பண்ண போறேன்னு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால தான் சொல்றேன், அமெரிக்காவை நம்ப வேணாம், நாம நம்மளோட பவர் இருக்குல்ல, மிலிட்ரி பவர், அதை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுப்போம். நாளை பின்ன அமெரிக்கா கண்டிப்பாக கண்டுக்கும், நாம தனிச்சு நின்று போராட வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம அமெரிக்கா தயவு எதிர்பார்க்க வேணாம், இப்பயே ரெடி ஆயிடுவோன்னு அவர் ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. ஆனால் ரஷ்யா இருக்குன்னு சொல்லிடுச்சு, நாங்கள் யார் மேலங்க போர் தொடுக்க போகிறோம், இவங்களா சும்மா இது போல வாய்க்கு வந்தது பேசிட்டு இருக்கான்னு புட்டின் ஏற்கனவே சொல்லிட்டாப்ல. ஆனால் அவர் சொல்லியும் இது போல ஸ்டேட்மெண்ட் இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு. இப்போ கரண்ட்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வீரர்கள் இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, அங்கே மட்டுமே அமெரிக்கா குவிச்சு வச்சிருக்கு. சரி ப்ரோ, அப்போ அந்த பிரசிடென்ட் சொன்ன மாதிரி நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. அது எதை வச்சு சொல்றேன்னா, இந்த அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் இருக்குல்ல, அவங்க குளோபல் ஃபோர்ஸ் போஸ்டர் இதை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த நாடுகளோட எல்லையில எவ்வளோ அமெரிக்க வீரர்கள் இருக்காங்க, நேட்டோட சார்ந்த மற்ற விஷயங்கள் சார்ந்த அக்ரிமெண்ட் சார்ந்த எத்தனை வீரர்கள் இருக்காங்க, அவங்கள குறைக்கிறது சம்மந்தமாக அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு அவ்வளோ பேர் அங்கே சும்மா இருக்கணும், வேற எதனா வேலைக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. இப்படி வேற எதனா வேலைக்கு பயன்படுத்தலாம்னு அவங்க யோசிக்கிறாங்களே. ஸோ எதுக்காக அங்கே இருக்க இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அந்த ட்ரூப்ஸை அமெரிக்கா திரும்ப பெறாமல் இருக்க போகுது? இதுக்காக தான் அவர் அந்த வார்னிங் இப்போ முன் வச்சிருக்காரு. இந்த ஃபைனல் டிசிஷன் இருக்குல்ல, அது இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே பென்டகன் எடுக்க போகுது. எடுத்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் ஒட்டு மொத்தமாக ரஷ்யா பக்கம் அமெரிக்கா சாஞ்சிருச்சா இல்லை ஓரளவுக்கு யூரோப் பக்கமும் நேட்டோ பக்கமும் நிற்குதா அப்படின்னு சொல்லிட்டு. செக்யூரிட்டி கேரண்டி இப்போதைக்கு இந்த கான்ஃபிளிக்ட் நிற்காம போயிட்டு இருக்கல யுக்ரைன் வார், அது காரணமே செக்யூரிட்டி கேரண்டி தான். அது இப்போ பீக்குக்கு போயிடுச்சு. அமெரிக்கா ஒரு முடிவை தெளிவாக எடுத்துட்டாங்க, யுக்ரைன் பார்டருக்கு அமெரிக்கா துருப்பினரை அனுப்பவே மாட்டோம் அப்படின்ட்டு. அவங்க ரெடியா இருக்காங்களா? அதாவது புட்டின் கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு அமெரிக்கா ரெடி ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் வெளியே ப்ரொஜெக்ஷன் மட்டும் ஏதோ அவங்க தான் ரெண்டு பேரும் பெருசாக சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ யூரோப் இருக்குல்ல, அவங்க ஒரு மாற்று வழியை கண்டுபிடிச்சே ஆகணும். இதுவரை காலமாக அமெரிக்கா இருக்குன்ற தைரியத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போகிற மாதிரி தெரியுதா அவங்ககிட்ட இருந்து. அவங்க ஒரு மாற்று வழியை தேடியே ஆகணும். இதை நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, அது இப்போ Trump இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, Belarus president is very very respectful மேன்னு சொல்கிறாருங்க. பெலாரஸ்னா என்ன? இப்போதைக்கு யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல ரஷ்யாவுக்கு ரைட் ஹேண்டாக இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க நாடே பெலாரஸ் தான். உலக நாடுகள் ரஷ்யாவை எப்படி பார்க்குதோ, குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதே போல தான் பெலாரஸையும் பார்க்குறாங்க. ரஷ்யா மேலே 10 தடை போடுறோமா, அதே தடத்துக்கு பெலாரஸ் மேலேயே போடு, அந்தளவு கடுப்பில் இருக்காங்க. ஏன் அமெரிக்காவே இதை பண்ணிச்சே? ஆனால் அப்பேற்பட்ட அமெரிக்காவை ஆண்டுகிட்டு இருக்க Trump என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, அவர் ரொம்ப நல்ல தங்கமான மனுஷமா அப்படின்னு பெலாரஸ் பிரசிடென்ட் ஆஹா ஓஹோன்னு புகழ்றாரு. இது பெலாரஸ் பிரசிடென்ட்டுக்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருக்கும், என்ன சாத்தான் வேத ஓதுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அவரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் லீடர் அப்படிலாம் வார்த்தைகளை போட்டிருக்காருங்க Trump. நம்ப முடியல, இதுதான் நேட்டோல இருக்கிறவங்களாலே நம்ப முடியல, என்ன இப்படிலாம் பேசுறாரு, நம்மளோட எதிரியை பாராட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செக்யூரிட்டி கேரண்டின்னு விஷயம் இதுக்கப்புறம் ஒழுங்கா நடக்கும்னு நினைக்கிறீங்க? யூரோப் இந்த ரஷ்யன் ஆயில வாங்குறதுல இருந்து ஒழுங்கா நிறுத்துங்க. எப்படி நாங்கள் இந்தியா சார்ந்த ஆக்ஷன் எடுத்தோம், அதே போல் உங்க மேலே எடுக்கணுமா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறது யார் தெரியுமா? ஒயிட் ஹவுஸோட அபிஷியல் ஒருத்தர் கேட்டிருக்காரு. வெள்ளை மாளிகையோட அபிஷியல் ஒருத்தர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. சரி, இவர் இப்படி கேட்கறாருன்னு பார்த்தா Trump என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, யூரோப் இந்த எக்கனாமிக் ப்ரெஷர் இருக்குல்ல, இதை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க அப்படின்னு இருக்காரு. Trump சொல்லியிருக்க விஷயம் ஆக்சுவலாக யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல யூரோப்பும் அமெரிக்கா ஒரே சைடு தான். ஆனால் இப்போ யூரோப்பும் அமெரிக்காவும் அடிச்சிக்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. இப்படியே போற போக்க பார்த்தா Trump with Putin versus Europe இப்படி மாறிடும் போல இருக்கு. ஏன் நீங்க வர்சஸ் நேட்டோன்னு கூட போட்டுக்கலாம். ஏன்னா அமெரிக்கா எப்ப வேணாலும் நேட்டோல இருந்து கலந்துக்கும். Trump எதுக்கு இப்படிலாம் பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு, அதையே இங்க சொல்றேன். இப்பதான் பெரிய பெரிய நிறுவனங்களை சேர்ந்த CEO, அந்த நிறுவனங்களோட சேர்மேன் அவங்களாம் கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸ்ல Trump ஒரு டின்னர் கொடுத்தாரா, அதை பத்தி நம்ம முன்னாடி பேசியிருந்தோமா. சுந்தர் பிச்சைலாம் வந்திருந்தாப்புல, பில்கேட்ஸு, சாம் ஆல்ட்மேனு, மார்க் ஜக்கர்பர்க் இவ்வளோ பேர் வந்திருக்கும் போது நான் எதுக்காக சுந்தர் பிச்சை மட்டும் மென்ஷன் பண்றேன்னா, அதை பேஸ் பண்ணி ஒரு மேட்ரு இப்போ நடந்திருக்கு. இப்போதான் டின்னர் முடிஞ்சது, அதுக்குள்ள ட்விஸ்ட்டுங்க. கூகுளோட யூசர்ஸ் இருக்கோம்ல, நீங்க நான் எல்லாருமே தான் கூகுள் பயன்படுத்துகிறோம்ல, எல்லாருமே நம்மளோட தரவுகளை எடுத்து விளம்பர தொழில்நுட்ப சந்தைக்கு கூகுள் ஃபுல்லாக அமுச்சிக்கிட்டு இருக்குப்பா, அது மூலமா காசு பார்க்குறாங்க அப்படின்ட்டு யூரோப்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழும்புச்சு, பல நாட்கள் முன்னாடி எழும்புச்சு. அதை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த Trump டின்னர் கொடுத்த வீடியோ வெளியானதுனால கடுப்பானாங்களோ என்னவோ தெரியல யூரோப்பு. அது மட்டும் இல்ல, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல யூரோப்புக்கு எதிரான நிலைப்பாடை Trump எடுத்துக்கிட்டு இருக்காரு, இதனால காண்டானாங்களோ தெரியல. கூகுளுக்கு இந்திய ரூபாய் மதிப்புல 30,000 கோடி ரூபாவை அபராதமா விதிச்சிருக்காங்க. கூகுளுக்கு சம மரணடிங்க இது, இந்த அபராத தொகை விதிப்புன்றது. அமெரிக்க நிறுவனங்களை எதுக்காக டார்கெட் பண்றீங்க அப்படின்னு Trump கடுப்புல கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா இப்போ எப்படி திரும்ப ப்ராஜெக்ட் ஆயிடுச்சு, Trump யாரை கூப்பிட்டாலும் நல்லா ஒரு நட்பு பாராட்டான்னு சொல்லி கூப்பிட்டாலும் மற்ற நாட்டவர்கள் அந்த நட்பு பாராட்ட வந்தாங்களே அவங்கள டார்கெட் பண்ற மாதிரி மாறிடுச்சு. இப்போ எப்படி இந்த இந்தியா வச்சா ரஷ்யா வந்து இறங்கி வரும், யுக்ரைன் சண்டை நிறுத்தோன்னு அவர் நம்பிட்டு இருக்கார் Trump. அவரோட ஓன் மெடிசன் அவர் கொடுத்த மாதிரி இருக்கு இப்போ. இதுக்கப்புறம் என்ன சொல்றார் Trump, இதுதான் ஹைலைட்டு. இது நீங்க கேட்கும் போது இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்தியா சார்ந்த ஒரு த்ரெட்டை முன் வச்சார் பாருங்க, ரிட்டாலியேஷன் சார்ந்து. அதாவது நீ எனக்கு மட்டும் ஹைட்ராக்சி குளோரோக்வின் மருந்தை மட்டும் கொடுக்கல, நான் பதிலடி கொடுப்பேன் இந்தியாவுக்கு அப்படின்ட்டு. அதே போல ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரும் இப்போ. இது ரொம்ப நியாயமற்றதுப்பா, அமெரிக்கா கம்பெனிஸ் நீ டார்கெட் பண்றது, நான் பண்ணுவேன் பார், ஒரு பெரிய பதிலடி கொடுப்பேன் பாரு உங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ புரியுதா அமெரிக்கா வர்சஸ் யூரோப் எப்படி பெருசா போயிட்டு இருக்கு பிரச்சனைன்னு? ஒரு ஆளை விட்டுறது இல்லைங்க Trump. சுத்தி இருக்க எல்லா நாடுகள் சார்ந்த பிரச்சனை பஞ்சாயத்து பிரச்சனை பஞ்சாயத்து இப்படியே தான். ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் ஏழாம் பொருத்தம். வெனிசுவேலா ஆயில் ரிசர்வ்ல பேர் போன நாடு, அங்கெல்லாம் எண்ணெய் வளம் கொட்டி கிடக்குது. ரீசெண்டாக அந்த நாட்டோட அதிபர் கூட சொன்னார் பாருங்க, அமெரிக்கா எங்ககிட்ட ஃப்ரீயா எண்ணெய் கேட்டுச்சு, நாங்கள் கொடுக்க மாட்டோம்ட்டோம், அதனால தான் எங்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அது உண்மையா என்னன்னு தெரியல, இப்போ நடக்குதுன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு. அமெரிக்கா சமீபத்தில் என்ன பண்ணுச்சு, வெனிசுவேலாவை சேர்ந்த ஒரு போட்டு ஒரு 11 பேரோடு வந்துட்டு இருந்துச்சு. இந்த சர்வதேச எல்லை பகுதி இருக்குல்ல கடல்ல, அந்த பக்கமா டிராவல் பண்ணிட்டு இருந்துச்சு. அது மேல அமெரிக்கா குண்டை போட்டு அந்த போட்டையே காலி பண்ணிடுச்சுங்க. 11 பேர் கொண்டுட்டாங்க. ஏன் கொண்டீங்கன்னு Trump கிட்ட கேட்டா, அவங்கெல்லாம் போதைப் பொருளை கடத்தி கொண்டு வராங்க, அமெரிக்காக்குள்ளேயும் கொண்டு வராங்க, மற்ற இந்த கண்டத்துல இருக்க நாடுகளுக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதனால மனித குலத்துக்கு எவ்வளவு பெரிய அழிவு தெரியுமா அது இதுன்னு சொல்லி சமாளிச்சாப்ல. அவங்கள டெரரிஸ்ட்னு சொன்னாப்ல, ட்ரக் டெரரிஸ்ட் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. இவ்வளவு விஷயம் நடந்துருச்சா? இதுக்கப்புறம் வெனிசுவேலா சும்மாவா இருக்கும்? அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கல கடல்ல, அதுவும் அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் ரொம்ப அருகில் இருக்க கடல் பகுதி, அங்க அந்த கப்பல்களை வேவு பார்க்குற மாதிரி சில வெனிசுவேலா ஜெட்ஸ் பறந்துருக்கு. ஸோ அவங்க ஏதோ ஒன்றுத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, அது நடந்துச்சாதான் தெரியல. ஜெட்ஸ் பறந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? கடுப்பான Trump பணத்திரமா சொல்லியிருக்காரு, இது முதலும் கடைசியுமா இருக்கணும், இது போல தொடர்ந்து எதனா பண்ணீங்க, சும்மா எங்க போர்க்கப்பல் மேல உங்க விமானம் போறதெல்லாம் நான் பார்த்தேன், அதோட அந்த விமானம் உங்க நாட்டுக்கு திரும்ப வராது, முடிச்சு விட்டுரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி நின்றுட்டு இருந்தாப்புல ஹெக்ஸெத், அவரை பார்த்துட்டு ஒன்றும் இல்லைப்பா, நீங்க என்ன பண்றீங்க, இனிமே ஏதாவது இது போல த்ரெட்டு வருது அப்படின்னா அது கப்பல் மூலமா வருதோ விமானம் மூலமா வருதோ காலி பண்றீங்க, நீங்க எல்லாம் சும்மா வச்சிருக்காதீங்க அப்படின்னு பிரஸ் முன்னாடி வச்சுட்டே சொல்லியிருக்காரு. அந்த காட்சியில இப்போ வெளியா இருக்கு, பிரஸ் முன்னாடி வச்சுட்டே சொல்லியிருக்காரு. இன்னும் கடுப்புல இருந்து நம்ம சொன்னாரு, இங்க கேப்டன்ஸ்லாம் இருக்கீங்களா மிலிட்ரியில, நீங்களே முடிவு பண்ணிக்கலாமா, உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டை நான் கொடுத்துறேன், என்கிட்ட நீங்க அனுமதி வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இது போல ஏதாவது நம்ம நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் வருதுன்னா உடனே நீங்க முடிவு எடுத்து அடிக்கிறது தான் ஆட்சி காலி பண்ணுங்க, என்னென்ன ஆயுதங்கள் வேணுமோ பயன்படுத்துங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன், எனக்கு நாடு பாதுகாப்பாக இருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரஸ் முன்னாடியே அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி கிட்ட இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காரு. வெனிசுவேலா ஒரு பெரிய ஆபத்துல கால் வச்சிருக்கிறதாவும் Trump இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்ப வெனிசுவேலா பிரசிடென்ட் இருக்காருல மதுரோ, அவரு இப்ப என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணிருக்காரு, நான் இன்னும் டொனால்ட் ட்ரம்ப்பை மதிக்கிறேன்னு சொல்றாருங்க. இன்னும் அந்த வார்த்தையை பாருங்க. ஏன்னா நிறைய நாடுகளோட தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்ப்பை அப்படி பார்த்தாங்க மரியாதையா. ஆனால் தலைவன் பண்ற விஷயத்தெல்லாம் பார்த்து இவரையா மதிச்சோம் அப்படின்ற மாதிரி கேள்வி மனசுக்குள்ளே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரே இப்போ அப்படிதான் இருக்காரு. மிஸ்டர் பிரசிடென்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு, நீங்க ஒருவேளை எங்களோட போர் விமானங்களையோ போர்க்கப்பல்களையோ எங்க நாட்டுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணாலும் போதும், அதுக்கப்புறம் நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், எங்களோட பதிலடியை நீங்க சந்திக்க ரெடியா இருக்கணும்னு கொஞ்சம் கூட பயமே இல்லாம பேசியிருக்காருங்க இவரு. அமெரிக்காவுக்கு பொய்யான குற்றச்சாட்டுகள் அடுக்கிறதே வேலையா போயிடுச்சு. உதாரணத்துக்கு ஈராக்ல ஏதோ அவங்க மலை மலையா ஆயுதங்களை குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க படையெடுத்து போயிட்டு என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஆனா அந்த விஷயம் முடிவுல பார்த்தீங்கன்னா அங்க அது போல ஆயுதங்களே இல்லை. ஆனா அமெரிக்கா அங்க நினைச்சா சாதிச்சிருச்சு. இப்ப பாத்தீங்களா, வெனிசுவேலா தான் ஏதோ அமெரிக்காக்குள்ள நிறைய ட்ரக்ஸை கடத்திட்டு வர மாதிரி ஒரு பாவலா காமிச்சிட்டு இருக்காப்ல. ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலைங்க. ஒரு ஃபால்ஸா இதே போல தான் திரும்ப திரும்ப கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. ஈராக்ல பண்ண மாதிரியே வெனிசுவேலால பண்றதுக்கு ட்ரம்ப் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை ஒருபோதும் நான் நடக்க விட மாட்டேன். அமெரிக்கா ஒழுங்கா இந்த பிளான் இருக்கு பாத்தீங்களா, அதாவது அவங்களுக்கு ஃபேவரான ஒரு தலைவர் நாட்டை ஆளல அப்படின்னா அவரை முடிச்சு விட்டுனா தூக்கி விட்டணும் அந்த பதவியிலிருந்து. இதை ஒரு வெனிசுவேலன் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலம் நடக்காது கண்ணா அப்படின்ற மாதிரி தான் அவர் இங்க பதில் கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா இப்போ வெனிசுவேலா மிலிட்ரி இருக்குல்ல, ஹை அலர்ட்ல இருக்குங்க. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு அதிபர் ஆர்டர் கொடுத்திருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அதுக்குள்ள கர்மா அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சாங்க. ஏன்னா ட்ரம்ப் பண்ண வேலைக்கெல்லாம் சரி சில வருஷங்கள் கழிச்சு காட்டணும்னு நினைச்சா இப்போ ஒரு ஒரு நாட்டு தலைவர்களும் இதில் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யூரோப்பே ஒரு கதை திரும்ப ஆரம்பிச்சிச்சு. ஸோ வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.